ஸ்ரீராம் ஸ்ரீராம்.
அடியேன் ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. அடியேன் Rangarajan Narasimhan ஸ்ரீரங்கத்திலிருந்து பேசுறேன் சுவாமி. அடியேன் சில்கூர் பாலாஜி சுவாமி பேசுறீரா?
சொல்லு சுவாமி. அடியேன் Rangarajan பேசுறேன் சுவாமி, சொல்லு.
Rangarajan சுவாமி, சில்கூர் Rangarajan சுவாமி. அடியேன் இப்போ சுவாமி, இப்போ சமீபத்தில் அதை அவர் பார்த்துருக்கிறா தெரியல, யூடியூப்பு இந்த நேஷ்னல் மீடியால எல்லாம் துஷ்யந்த் ஶ்ரீதர் அப்படின்றவர் உபன்யாசகர் இருக்கார்.
ம் ம் ஆமாம்.
அவர் வந்து ராமர் பிறந்த காலம் வந்து 5114 BCE கிறிஸ்துக்கு முன் அப்படின்னு சொல்றாரு.
ம் ம்
அவர் இதை எதை பத்தி வச்சு சொல்றாருனாக்கா, ஜெயஸ்ரீ சாரநாதன் ஒருத்தர் இருக்கார், அவர் ஒரு ரிசர்ச் பண்ணாராம். அந்த ரிசர்ச்சின் அடிப்படையில் வந்து 9th January 5114 BCE தான் ராமர் பிறந்தார் அப்படின்னு துல்லியமாக நாங்கள் கணிச்சிருக்கோம்.
ம் ம்
அதனால ராமர் வந்து 11,000 வாழ்ந்தார், ஆண்டுகள் வாழ்ந்தார்னு வால்மீகி எழுதினது, தசவர்ஷ சாஸ்திராணி தசவர்ஷ சதானிச்சான்னு எழுதினது, அதெல்லாம் நீங்க புரிஞ்சுனதுலாம் தப்பு, இது இப்படி படிக்கக்கூடாது, யுகம்ங்கிறது வந்து லட்சக்கணக்கான வருஷம்னு சொல்றதெல்லாம் சரியில்லை அப்படின்னு இந்த பிரச்சாரம் நிறைய போயின்னு இருக்கு.
ம் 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 ம்
இது வந்து நம்ம சனாதன தர்மத்துடைய அடிப்படையையே ஆட்டி இது ஒரு ஒரு ஷேக் பண்ற ஒரு ஆற்றத்தை ஒரு கூடிய ஒரு ஆர்குமெண்ட்.
ம்
டிப்பிக்கலா இது மாதிரி யார் சொல்லுவான்னாக்கா நாஸ்திகர்கள் சொல்லுவா, கட்டுக்கதை, புராணங்கள் கட்டுக்கதை, இதிகாசங்கள் கிடையாது, ராமர் இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லுவா.
ம்
அது இப்போ ஆஸ்திகர்களே சொல்லும்போது, குறிப்பா வேதிக் ஸ்காலர்னு சொல்லிட்டு நேஷனல் டிவியில இருக்கிற துஷ்யந்த் ஸ்ரீதரும், ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்துல இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயஸ்ரீ சாரநாதனும் இவர்கள்லாம் எழுதும்பொழுது அது அது ஏற்புடையதா?
ம்
இப்போ எல்லாருக்கும் கன்ஃபியூஷன். அந்த கன்ஃபியூஷனுக்காக இப்போ நான் அடியன் என்ன பண்றேன்னாக்கா, வித்வான்கள், அவர் போன்ற வித்வான்கள், ஆச்சாரியர்கள், உபன்யாசகர்கள் இவர்கள் எல்லாம் வந்து அவருடைய கருத்து என்னன்னு கேட்டு அதை நான் ரெக்கார்ட் பண்ணி நான் அது அது எல்லாருக்கும் தெரியணுன்றதுக்காக நான் போட்டுருக்கேன் சுவாமி. அந்த அந்த பேசிஸ்ல தேவருடைய அபிப்பிராயத்தை கேட்டுக்கிறேன் சுவாமி.
அடியேன் ரங்கராஜன், ரொம்ப சந்தோஷம். எனக்கு வந்து துஷ்யந்த் ஶ்ரீதர் சின்ன பையன், அண்ணா படிச்சிருக்கான், அண்ணா உபன்யாசம் பண்ணுறான், ஜனங்கள்லாம் வந்து கேட்க முடிய அவளுக்கெல்லாம் நல்லபடியாக விஷயத்த சொல்கிறதுக்கு திறமை உள்ள பையன் அந்த பையன்.
அடியே அடியே. ஆமா சுவாமி, நிச்சயமா. அடியே அடியே
இந்த ஜெயஸ்ரீயை பற்றி தெரியாது எனக்கு, நான் வந்து உங்கள் மூலமாக தான் தெரிஞ்சுக்கிறேன்.
அடியே
பட் என்ன விஷயம் ப்ராப்ளம்னா, நம்மளுக்கு இந்த கால கணிப்புன்றது அவசியம் இல்லாத விஷயம்.
அடியே அடியே.
அது நம்பர் 1.
கரெக்ட் தான். ஆ சரிதான்.
இது ராமரோட குணங்களை வர்ணிக்கிறதுக்காக தான் நம்ம வந்து இருக்கணுமே தவிர, ராமாயணத்தை எடுத்துன்னு என்னத்தை வர்ணிக்கணும், ராமரோட குணத்தை வர்ணிக்கணும்.
ம் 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 அதுதான்
அந்த குணத்தை வர்ணிக்கிறது அற்புதமா துஷ்யந்த் ஶ்ரீதர் வர்ணிக்கிறான். நிறைய வேதாந்த தேசிகரை பத்தி எல்லார பத்தியும் நம்ம கொண்டு வந்துட்டு இருக்கான் அந்த பையன்.
சரிதான். ம்
எனக்கு இது இந்த வலையில மாட்டின்னு இருக்கானேன்ற ஒரு வருத்தத்தோட சொல்லிட்டு இருக்கேன்.
அதே வருத்தம் தான் சுவாமி எங்களுக்கு, எனக்கும் அதே வருத்தம் தான்.
ஏன்னா
ஏன்னா இது வந்து ஒரு நல்ல ஒரு டேலண்ட் வந்து ஒரு மிஸ்யூஸ் ஆயிட்டு இருக்கு, இல்ல மிஸ்யூஸ் பண்ணப்படுறதுன்றது கொஞ்சம் வருத்தமா தான் இருக்கு.
அது வந்து என்ன, எனக்கு என்ன பாதகம்னா, என்னோட ஆச்சாரியன் கருணாகராச்சார சுவாமி, எனக்கு ஒரு மாதா மகனும் அவரு கருணாகராச்சார சுவாமி அடியனுக்கு ஆச்சாரியன் புருஷன், ஆச்சாரிய புருஷன் கூட.
அடியேன் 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 அடியேன்.
அவரோட சிஷ்யன்னு துஷ்யந்த் ஶ்ரீதர். அதனால எங்களுக்கு வந்து இன்னும் ரொம்ப சாநித்தியம் ஜாஸ்தி.
ஆமா, ஜாஸ்தி, அது புரியுது.
அது துஷ்யந்த் ஶ்ரீதர் வந்து he could have left the periodical calculations of Ramayana because it is not as per Valmiki Ramayana.
Correct, சரிதான்,
Valmiki Ramayanam தான் பிரமாணம்.
கரெக்ட்.
தசவர்ஷ சதானி தசவர்ஷ சகசிராணி தசவர்ஷ சதானி சன்னு சொல்றது அதுதான் உங்களுக்கு பிரமாணம்.
சதா சதனிச்ச ஆடியே. ஆமா
இப்போ வந்து வருஷம்னு சொன்னா இயர், சகசிரம்னு சொன்னா 1000, இதுதானே நம்மளுக்கு.
ஆமா ஆமா. சாஸ்திரம்னு சொன்னா 100 அப்படின்னு அவ வந்து எத்தையோ ஒரு பிரமாணத்தை சொல்றா.
இப்போ
அதெல்லாம் பெரிய விஷயம், இப்ப பேச வேண்டாத, பிற்காலப்ப நம்ம தனியா உங்களோட பேசுறேன்.
அப்புறம் ஒரு நாள் சொல்லிக்கலாம். நான் என்ன சொல்றேன்னா, இப்போ 1000 வந்து எங்க போனாலும் 1000 தான்.
ஆமா ஆமா. ம். ஆமா.
நீங்க அமெரிக்கால போய் ஒரு பில்லியன் சொன்னா அவ மில்லியன் பில்லியன் சொல்லுவா.
ம் ம்.
இங்க வந்தப்போ லட்சம் லட்சம்னு சொல்றோம். நம்ம வந்து 1 million is 10 lakhs.
ஆமா. ம் ம். ஆமா
அவங்கள போய் கேட்டான்னா அவங்க 1 மில்லியன் சொல்லுவா.
ஆமா.
ஆனா எத்தனை சூன்யங்கள் வரும்ன்றது சமானமான கணக்கு.
கரெக்ட்.
அதனால அடியேனோட ஆச்சாரியன் என்ன சொல்றார் அப்படின்னு கேள்வி பார்த்தேன்னா கருணாகராச்சார சுவாமி கிளியரா சொல்றார், இந்த இடத்துல எதுக்கு நம்ம மாட்டிக்கணும், இந்த கால்குலேஷன்ல போய் எதுக்கு நம்ம மாட்டிக்கணும், ரொம்ப ராமரோட குணத்தை பத்தி வர்ணிச்சுட்டு போனா ரொம்ப நன்னா இருக்குமே.
ம் ம் ம். சரிதான். ஆமா ஆமா. ம். சரிதான்.
நீ அனாவசியமான இந்த இதுல இப்போ வந்து என்னாச்சு, ஒரு 10 வருஷம் முன்னாடி பகவத்கீதா ஜெயந்தின்னு ஒருத்தர் செலிப்ரேட் பண்ணான்.
ம். சரி.
அவங்க என்ன சொல்றாங்க, பகவத்கீதை பிறந்து 5000 வருஷம் ஆகுதுன்னு சொல்றாங்க.
ம் ம். ஆமா ஆமா.
இப்போ பகவத்கீதை 5000 வருஷம் ஆச்சுன்னா ராமர் பிறந்து 5144 வருஷம் ஆச்சுன்னா இதுவும் அதுவும் அடிபடுறது,
ம் ம். ம் ம். அதுதான் அவர்களுடைய கணக்கு என்னன்னாக்க, அடிபடுறதுன்றதுக்கு அவன் என்ன சொல்றான்னாக்க, இதெல்லாம் வந்து 100 வருஷம் ஆயுசு தான் மனுஷாளுக்கே.
இதுவும் அதுவும் அடிபடுறது. இன்னொருத்தர் என்ன சொல்றாங்க, அது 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 வந்து வேலைக்கு ஆகாது. இது அந்த கால்குலேஷன் வேலைக்கு ஆகாது.
பொயட்டிக்கல், அது அதாவது கவிகளுக்கு இருக்கிற சுதந்திரத்துல அவர்கள் எக்ஸாஜரேட் பண்ணி எழுதுறா. 11,000 வருஷம் யாராவது வாழ முடியுமா?
அவ
அது கவிக்கு இருக்கிற ஒரு சுதந்திரத்தினால அவர் என்ன பண்றார், அந்த கவித்துவத்துக்காக அது அழகு சேர்க்கறதுக்காக அது 11,000ன்னு சொன்னாலே தவிர அது 11,000 கிடையாது.
அப்படின்னா
மகாபாரதத்துல
ராமரோட ஹைட் வந்து 8 ஃபீட்டுன்னு சொல்றாரு.
அதெல்லாம் தப்புன்னுட்டா, அதெல்லாம் அவ ரிஜெக்டே பண்றா.
8 அடி. அது வந்து ரிஜெக்ட் பண்றான்னா வால்மீகியை ரிஜெக்ட் பண்றான்.
அதுதான் நான்
வால்மீகியை ரிஜெக்ட் பண்றான்னா நீர் வந்து ராமாயணத்தை பத்தி பேசுறதுக்கு அருகதை கிடையாது. அடியேன் இதுக்கு மேல நம்ம வந்து சர்ச்சா பண்றதுக்கு அவசியம் இல்லை.
அதுதான். ஆமா, அது கரெக்ட் தான் சுவாமி.
நான் துஷ்யந்த் ஶ்ரீதர் வந்து கிளியரா நான் சொல்றேன், I totally disagree.
அடியே அடியே
This 5000 and odd years is not right.
அடியே.
துஷ்யந்த் ஸ்ரீதரை வந்து தயவு செய்து அது வந்து ஒரு அடெண்டம் போட்டுட்டு calculation of years was not proper அப்படின்னு அந்த ராமாயண புஸ்தகம்
ம் ம். ஏன்னா இந்த புஸ்தகத்துல அதை பப்ளிஷ் பண்ணிருக்கேன்னு சொல்றாரு. அந்த புஸ்தகத்துல பப்ளிஷ் பண்ணிருக்கேன்னு சொல்றாரு. என்ன ஆகும் சுவாமி, ஒரு 10 இயர்ஸ் நமக்கும் இப்போ டைம் இல்லை நம்ம படிக்கிறதுக்கு.
பண்ணிருக்கட்டும். நான் வந்து எனக்கு அவ்வளோ டைம் கிடையாது சுவாமி.
அவர் சொன்னது அது இன்டர்வியூல சொல்றதை நான் சொல்றேன்,
இது அந்த அந்த கால்குலேஷன் நான் படிக்க மாட்டேன். ஏன்னா வால்மீகி ராமாயணத்துக்கு முரண்பாடா இருக்கிற எந்த கால்குலேஷனுமே நான் ஒத்துக்க மாட்டேன்.
நானும் படிக்க மாட்டேன். சரிதான் சுவாமி, சரி.
எனக்கு அவசியம் கிடையாது, எனக்கு அவசியமே கிடையாது.
இல்லை, நான் எனக்கு என்னத்துக்கு நான் இதை கேட்கறதுக்கான காரணம் என்ன சொல்லிடுறேனே, அது எதுக்கு அது தெரிஞ்சுக்கணும். என்ன, இப்போ இந்த புஸ்தகம் பப்ளிஷ் ஆயிடுச்சு, பிரிண்ட் ஆகி வெளியில வந்துருச்சு, several copies have been sold.
ம் வந்துடும்.
இப்போ ஒரு 10 இயர்ஸ் கழிச்சு, இப்பயே யாருக்கும் சம்ஸ்கிருதம் தெரியாது, தமிழ் தெரியாது, ஹிந்தி தெரியாது, எதுவும் தெரியாது, எல்லாரும் இங்கிலீஷ் படிச்சுட்டு இருக்கோம், கூகுளில் தேடி பார்த்துட்டு இருக்கோம்.
ஆமாம். ம்
அப்போ நாளைக்கு வந்து வால்மீகி ராமாயணத்தை இன்னைக்கு யாரும் தொடர்ந்து கூட இல்லை, இனிமே பார்க்க கூட மாட்டோம். அதுக்கப்புறம் துஷ்யந்த் ஸ்ரீதரே சொல்லிட்டார் அப்படின்னு ஒரு 10-20 வருஷம் கழிச்சு என்ன சொல்லுவான்னாக்கா, இதுதான் சரி, ராமர் 7000 வருஷத்துக்கு முன்னாடி தான் பிறந்தார், அதுக்கு முன்னாடி இருக்கிறது புராணங்கள்லாம் கட்டுக்கதைனே சொல்றா சுவாமி, ஹியர் சே.
அதுதான் சுவாமி நான் என்ன சொல்கிறேன், இங்கே தான் வந்து நிறைய நாங்கள் வந்து இப்போ ஹையர் லெவலில் போயிருக்கோம்.
ஆமா,
22 ஜனவரி அன்னைக்கு எதுக்கு அந்த பிராண பிரதிஷ்டை பண்ணான்றதே கேள்வி வந்தது.
அப்படியா?
நாங்கள் அப்போ என்ன சொன்னோம், 1947 22 ஜனவரி அன்னைக்கு கான்ஸ்டிடியூவன்ட் அசம்பிளியோட டிபேட்டில் வந்து இது ஏன்ஷியன்ட் லேண்டு, ராமர் பிறந்த இடம், அதனால நான் வந்து இந்த ஏன்ஷியன்ட் லேண்டுக்கு இருக்கிற கான்ஸ்டிடியூஷனை ராமருக்கு ராமராஜ்யமா கான்ஸ்டிடியூஷன் எழுதணும் அப்படின்ற ஒரு சங்கல்பத்தினால நம்ம சம்விதான் ராஜ்யாங்கமே வந்தது.
ம் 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 ம். ஆமா
அதனாலதான் ராமரோட பிராண பிரதிஷ்டா. பிராண பிரதிஷ்டா நம்ம என்ன பண்றது, அவரோட புனఃப்பிரதிஷ்டை 22 ஜனவரின்றது நாங்கள் சொல்லியிருக்கோம்.
ஆமா, கரெக்ட். புனப்பிரதிஷ்டா. ம் ம் ம்.
அதனாலதான் ராமரோட புகைப்படத்தை வந்து கான்ஸ்டிடியூஷன்லேயே போட்டா, அப்புறம் இப்போ எடுத்துட்டா.
ஆமா, சரிதான். ம் ம்.
அதை திருப்பி கொண்டுறதுக்கு தான் நாங்கள் அந்த மூமெண்ட்ல இருக்கோம்.
சரிதான்.
நாங்கள் இந்த கான்ஸ்டிடியூஷனை பேக் டு ராமராஜ்யா கொண்டு வரதுக்காக தான் நாங்கள் ஃபைட் பண்ணிட்டு இருக்கோம்.
அடியேன்
அதில் நீர் வந்து என்னோட ட்விட்டர் அக்கௌண்ட்ல பார்த்துருக்கலாம்.
அடியேன் அந்த ராமசேனையில அடியேன் இருக்கேன் சுவாமி.
அது வந்து I am totally concentrating only on அடியன்.
அந்த ராமசேனையில நான் இருக்கேன் எப்பயுமே அடியேன்.
அதுதான் சுவாமி, நம்ம வந்து இப்போ இந்த இந்த இது வந்து நீர் சொன்னது கரெக்ட். அது வந்து நாளைக்கு 10 வருஷத்துக்கு அப்புறம் இன்டர் ஜென்ரேஷனல் கம்யூனிகேஷன் குறைஞ்சி போச்சு.
ஆமா,
குழந்தைகளுக்கு ராமரை பற்றி சொல்றதே குறைஞ்சி போச்சு.
குறைஞ்சு போச்சு.
நான் சிலுக்கூர்ல பிரதட்சணம் பண்ற பசங்களை கேட்டா லக்ஷ்மணனோட தாய் பேரை சொல்ல தெரியல.
ம் ம். அடியேன்.
ஒருத்தன் வந்து அனுஷ்கான்னு சொல்றான். நான் என்னத்தை பண்ணி தொலைக்கிறது?
ம் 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 ம்
அந்த மாதிரி பரிஸ்திதியில இருக்கோம் நம்ம. நீ சொல்றது கரெக்டு. நான் எனக்கு இந்த துஷ்யந்த் ஸ்ரீதரை வந்து தயவு செய்து அந்த ரிசர்ச் எல்லாம் வேண்டாம்ப்பா.
ம்
நீ வால்மீகி ராமாயணத்தை ஆதாரமா நீ பேசு.
ம் ம்.
உனக்கு வந்து 1008 நாமாக்களோட ஆசீர்வாதம் சஹஸ்ரநாம அர்ச்சனா பெருமாளுக்கு பண்ணி அந்த ஆசீர்வாதம் கொடுக்குற இந்த ரிசர்ச்லேருந்து தயவு செய்து வெளியில வாப்பான்னு உங்க மூலமா அவனை ரிக்வெஸ்ட் பண்றேன்.
அடி அடி தன்யோஸ்மி சுவாமி, தன்யோஸ்மி சுவாமி, தன்யோஸ்மி.
தன்யோஸ்மி சுவாமி.
க்ஷமிக்க சுவாமி.
ஸ்ரீராம் ஸ்ரீராம்.